ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்த பிறகு அந்த புத்தகம் நமக்கு சில செய்திகளை சொல்லும். அதுவும் இது வெறும் புத்தகம் அல்ல, இது ஒரு களப்பணி ஆற்றிய புத்தகம். களத்தில் நின்று ஒரு மாற்றத்தை, மாறுதலை நிலத்தில் ஏற்படுத்திய புத்தகம் என்பதால் பாரதி சொல்வான், நல்ல காடு செய்வோம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு காட்டை மனிதர்களால் செய்து விட முடியுமா? நல்ல காடு என்பது எப்படி செய்வது, நல்ல காட்டில் என்ன இருக்கும் என்று நான் பலமுறை யோசித்தது உண்டு. ஒரு பசுமை பரப்பை கொண்டு வந்தால் பூச்சிகள் வரும், பறவைகள் இருக்கும், அவ்வளவுதானா அப்படி நமக்கு கேட்க தோணும். இந்த புத்தகத்திலே நான் படித்து நெகிழ்ந்து போய் குறித்து வைத்திருக்கிற ஒரு செய்தி, மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, இனி எல்லோருக்கும் பசுமை வணக்கம். நான் படித்து இப்போ மூடி வச்ச இந்த புத்தகம் வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு 6 ஆண்டுகள் நிறைவு பெற்று 7ஆம் ஆண்டின் தொடக்க நாளில் நாம் இதுவரையிலும் செய்த வேலையை, மரம் நடும் பணியை ஒரு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையாக தயார் செய்து அனைவருக்கும் அச்சிட்டு தந்த புத்தகத்தை தான் நான் வாசித்து முடித்திருக்கிறேன். ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்த பிறகு அந்த புத்தகம் நமக்கு சில செய்திகளை சொல்லும். அதுவும் இது வெறும் புத்தகம் அல்ல, இது ஒரு களப்பணி ஆற்றிய புத்தகம். களத்தில் நின்று ஒரு மாற்றத்தை, மாறுதலை நிலத்தில் ஏற்படுத்திய புத்தகம் என்பதால் இதை இருமுறை படித்திருந்தேன். இருமுறை படித்த அந்த புத்தகத்தில் நான் தெரிந்து கொண்ட செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வது நல்லதென்று எனக்கு படுகிறது. பாரதி சொல்வான், நல்ல காடு செய்வோம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு காட்டை மனிதர்களால் செய்து விட முடியுமா? நல்ல காடு என்பது எப்படி செய்வது, நல்ல காட்டில் என்ன இருக்கும் என்று நான் பலமுறை யோசித்தது உண்டு. ஆனால் பாரதிக்கும் முந்திய அவ்வை சொன்ன ஒரு பாடல், அதிலே பகுத்தறிவும் அந்த பாடலுக்குள்ளே இருக்கிறது. அவ்வை சொன்ன பாடலிலே வரப்பு உயிர நீர் உயரும் பார். வரப்பு எப்போது உயர்ந்தாலும் அதற்கு நீர் உயரும்.
நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோள் உயரும். அதான் கோள் என்பது ஒரு ஆட்சியினுடைய அடையாளம். குடி, நம் குடி மக்கள், குடி என்றால் மக்கள் தானே. மக்கள் உயரும் போதுதான் மன்னன் உயர்கிறான் என்பதை அவ்வை சொல்லுகிற போது குடி உயர கோள் உயரும், கோள் உயர கோன் உயர்வான் என்று சொன்ன அவ்வை பாட்டியினுடைய அந்த பாடலை நினைவு கூர்ந்து 7ஆம் ஆண்டின் தொடக்க நாளில் வனத்துக்குள் திருப்பூர் நிகழ்வில் மாண்புமிகு நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் இந்த வார்த்தையைத்தான் எழுதி தன்னுடைய கையொப்பம் எழுதி இந்த 7ஆம் ஆண்டின் தொடக்க நாளை வாழ்த்தி மகிழ்ந்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். புத்தகத்தை பற்றித்தான் நாம் பேசப் போகிறோம். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பே வனத்துக்குள் திருப்பூர், ஒரு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கை, இனத்துக்கான மதிப்பீட்டு அறிக்கை. இது என்ன பேசுகிறதுன்னு பார்த்தோம்னா, ஒரு ஆறாண்டு கால உழைப்பு. ஆறாண்டு கால உழைப்பில் 10,56,000 மரங்களை நட்டு முடித்திருக்கிறோமே, நட்ட மரங்கள் எல்லாம் என்ன விளைவை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு பார்க்கணும். அது பொத்தாம் பொதுவாக பார்க்க முடியாது, அப்படியே போகிற வழியிலும் பார்க்க முடியாது. ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வோடு நாம் நட்ட மரங்கள் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கிறது, நாம் செய்த இந்த மிகப்பெரிய பசுமை பணி என்ன பலனை மக்களுக்கு தரப்போகிறது. ஏனால் குடி உயரத்தானே கோள் உயர்கிறது. கோள் எங்கு உயர்கிறதோ அப்போதுதானே கோன் உயர்கிறான் என்பது அரசனுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு வேலை செய்கிற தலைமை பண்பு இருக்கிற எல்லோருக்கும் பொதுவானது தான். அது முழுக்க பகுத்தறிவோடு பொதுவானது. இந்த புத்தகத்திலே படித்த செய்தியை உங்களோடு கொஞ்சம் கொஞ்சமாய் வெகு வெகு சுருக்கமாய் பகிர்ந்து கொள்வது என்னுடைய விருப்பம். இந்த மகத்தான மரம் நடும் பணி எப்படி சாத்தியமாயிற்று? ஒரு 6 ஆண்டுகளில் 10,53,000 மரக்கன்றுகளை நடுவதற்கு ஒரு சிலர் முயற்சி அல்ல, இது மக்களின் பங்களிப்பில் நடத்தப்பட்டது. நல்ல உள்ளம் கொண்ட நன்கொடையாளர்களால் இந்த திட்டம் சாத்தியப்படுத்தப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அதுவும் குழி பறித்த கைகள், மரக்கன்றுகள் நட்ட கைகள், அதற்கு நீரூற்றிய கைகள் என்று எல்லா கைகளுக்கும் முத்தமிடுகிற அளவுக்கு இந்த முத்தான வேலை உள்ளபடியே நமக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகு ஒவ்வொருவரும் ஒரு மரக்கன்றாவது நட வேண்டும் என்கிற ஒரு ஆவலை தூண்டுகிறது. அப்படி ஒவ்வொருவரும் ஒரு மரக்கன்றுகளை நட்டால் தமிழகம் பசுமை பரப்பாகும், இந்தியா பசுமை பரப்பாகும், உலகம் பசுமை பரப்பாகும் என்ற நம்பிக்கையை விதைக்கிற நல்ல புத்தகத்தை நீங்களும் ஒரு முறை வாசிக்க வேண்டும். இந்த திருப்பூர் நகரமயமான பிறகு, திருப்பூர் தொழில்மயமான பிறகு, நகர்மயமும் தொழில்மயமும் என்ன பண்ணும்னா பசுமை இழப்பை ஏற்படுத்தும், சூழல் மாற்றங்களை கொண்டு வரும், பல்லுயிர் பெருக்கத்தை இல்லாமல் செய்துவிடும் என்பதெல்லாம் நகரமயமான எல்லா இடங்களுக்கும் பொதுவானதுதான். இப்போது திருப்பூர் நகரமயமாகி இருக்கிறது, தொழில்மயமாகி இருக்கிறது. வளர்ச்சியான மாவட்டங்களில் இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தருகிற பல்வேறு பேருக்கும் வேலை தருகிற ஒரு இடமாக, வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிற ஒரு இடமாக திருப்பூர் இருக்குது. ஆனால் திருப்பூரின் பழைய இயற்கை இருக்கா? அந்த இயற்கையை மீட்டெடுக்க முடியாதா என்று யோசிக்கிறோமே. நொய்யலை பழைய நிலைக்கு எப்படி தேம்ஸ் நதியை மீட்டெடுத்தார்களோ அதுபோல நொய்யலை மீட்டெடுக்க முடியாதா? பழைய பசுமை பரப்பை திருப்பூருக்குள் கொண்டு வர முடியாதா என்று யோசித்த வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பின் இந்த ஆறாண்டு கால பணிதான் உண்மையான திருப்பூர் வளர்ச்சியின் இன்னொரு முகம். ஒருபுறம் திருப்பூரின் இயற்கை நாசமாக்கப்பட்டிருக்கிறது, திருப்பூரின் இயற்கை சிதைக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு கெட்ட பெயரை நீக்குவதற்கு, கெட்ட பெயரை இல்லாமல் செய்வதற்கான ஒரு பெரிய வேலைதான் இங்கே இயற்கை மீட்டுருவாக்கம் செய்கிற வேலை. இந்த மீட்டுருவாக்கம் செய்கிற வேலையில் தான் முதலில் பசுமை பரப்பை நாம் உருவாக்கினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கு உட்படுத்துவதற்கு சித்தார்த் பவுண்டேஷன் என்று கோவையில் இருக்கிற ஒரு அமைப்பு, அது ஆய்வு நடத்துகிற அமைப்பு. அதுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆய்வு நடத்தி இதுதான் ஆய்வு முடிவு என்று சொல்லுகிற ஒரு அமைப்பிடம் இந்த பணி ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கப்பட்ட பிறகு அவர்கள் இந்த புத்தகத்தில் குறிப்பாக திருப்பூரில் நட்ட மரங்களால் என்ன பயன் என்று அந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட இடங்களில் 2000 ஏக்கருக்கும் மேலான நிலங்களில் 70 வகையான மரக்கன்றுகளை 10,53,000 மரக்கன்றுகளை நட்டு வைத்திருப்பதன் பயனாக ஒரு பல்லுயிர் சூழல் உருவாகி இருக்கிறது. நட்டு வைத்திருக்கிற மரங்களுக்கிடையே மூலிகை தாவரங்கள், செடிகள், கொடிகள், புதர் செடிகள் என பூக்கும் தாவரங்கள் என்று ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டு ஒரு 263 வகையான தாவரங்கள் இருப்பதாக அந்த ஆய்விலே நமக்கு தெரிய வருகிறது. மரம் நட்டு பசுமையாக்கினால் எவ்வாறு பல்லுயிர் பெருகும் என்கிற ஒரு ஆய்வுக்கு அவர்கள் போகிறார்கள். 2 பருவங்களை அவர்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். 6 மாத காலம் அதற்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. 6 மாத காலத்தில் ஒரு பசுமை பரப்புக்கு பிறகு பல்லுயிர் எப்படி பெருகிறதுன்னு அவங்க எடுக்கிற கணக்கிலே முதலில் பூச்சிகளை குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்தில் எவ்வளவு பூச்சிகள் இருக்கிறதுன்னு ஒரு பட்டியல், தட்டாம்பூச்சி இருக்கிறதா என்று ஒரு பட்டியல். பூச்சிகள் இருந்தால் தட்டாம்பூச்சிகள் இருக்க வேண்டும். ஏன்னா தட்டாம்பூச்சி என்பது பூச்சிகளை உண்ணுகிற ஒரு பூச்சி. தட்டாம்பூச்சிகளுக்கு அடுத்து பட்டாம்பூச்சிகள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கணக்கு. அதுக்கு அடுத்து பறவைகள் இருக்கிறதா, சிலந்திகள் இருக்கிறதா, ரொம்ப முக்கியமானது. எத்தனை வகையான இந்த மண்ணில் ஏற்கனவே திருப்பூரில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது அதற்கு முன்பு இந்த மண்ணுக்கு ஏற்ப இருந்த உயிர்கள், செடிகள், கொடிகள், தாவரங்களில் இருந்த பூச்சி வகைகளை எல்லாம் அவர்கள் தேடுகிறார்கள். இப்போ இருக்கா இல்லையான்னு தேடுறாங்க. தேடியதில் அங்கு 79 வகையான பறவைகள் வந்து போகின்றன. ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது, பறவைகள் வந்து போகின்றன. இன்னும் பட்டாம்பூச்சிகள் நமக்கு எவ்வளவு தெரியும்? ஓரிரண்டு வகை பட்டாம்பூச்சியை பார்த்திருக்கிற நாம் வனத்துக்குள் திருப்பூரில் நட்டு வைத்திருக்கிற இந்த பசுஞ்சோலையில் 65 வகை பட்டாம்பூச்சிகளை அவர்கள் எண்ணி அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள், ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். சிலந்திகளை சொல்ல வேண்டும். 41 வகை சிலந்திகள் அங்கே இருக்கிறது என சொன்னாலே ஒரு உயிர் செழுமை மிக்க இடமாக நாம் அதை உருமாற்றி இருக்கிறோம் என்று பொருள். சிலந்தியை நாம் உள்ளபடியே கவனித்திருக்க மாட்டோம். ஓரிரு சிலந்தியை பார்த்திருப்போம். 41 வகை சிலந்திகள் இருந்தாலே அந்த இடம் செழிப்பு மிகுந்த இடம் என்பதற்கு சான்றுகள் நிறைய இருப்பதைத்தான் இந்த புத்தகத்தின் பக்கங்கள் பேசுகிறது. இப்போ பல்லுயிர் பெருக்கம் பெருகிருச்சு, எங்கே மரம் நட்டிருக்கீங்கன்னு அந்த புத்தகத்தில் வருகிற போது அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற ஒரு செய்தி, தனியார் நிலங்களில் நிறைய மரங்களை நட்டு விட்டுருக்கோம்.
அரசுக்கு சொந்தமான இடங்களில் மரங்களை நட்டிருக்கோம். நம்ம படிக்கிறவங்க யோசிப்பாங்க, தனியார் மரங்களிலே மரம் நட்டால் தனியாருக்கு தானே லாபம், அவருக்கு தானே லாபம், நமக்கு என்ன லாபம்? குறிப்பாக தனியார் நிலங்களில் பசுமையை பரப்புவது என்பது நமக்கு லாபமாக இருக்காதே அப்படின்னு நினைக்க தோணும். நமக்கு லாபத்தை பார்க்கிற நாம் ஒன்றை பார்க்க தவறிவிட்டோம். வெறும் 79 80 வகையான மரங்கள், 100 வகை மரங்கள் கூட வனத்துக்குள் திருப்பூரில் நடலை. ஒரு 80 வகைக்குள்ள தான் இருக்கும் மொத்தமான மரங்கள் நட்டதை. ஆனால் 200க்கும் மேற்பட்ட வகை மரங்கள் அங்கே இருக்குன்னா யாரால் இருக்குது? பறவைகளால் இருக்குது என்பதை அந்த ஆய்வு சொல்லுது. அப்போ நம்ம ஒரு மரம் நட்டால் பறவை ஒரு மரம் நடுகிறது என்பதற்கான சாட்சியாக இருக்கிறது. வனத்துக்குள் திருப்பூரில் 80 மரம் நட்டால் ஒரு 250 வகை மரங்கள், செடிகள், கொடி தாவரங்களெல்லாம் எப்படி வந்துச்சு? அதுவும் காணாமல் போன கொடித்தாவரங்கள் பல தாவரங்கள் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது பறவைகளால் செய்யப்பட்டிருக்கிறது என்கிறது அந்த ஆய்வு. காணாமல் போன சிலதிகள் வந்திருக்கிறது என்றால் காணாமல் போன பூச்சிகளும் வந்திருக்கிறது என்று பொருள். ஐயா, இவ்வளவுதானா? ஒரு பசுமையின் நட்டால், ஒரு பசுமை பரப்பை கொண்டு வந்தால் பூச்சிகள் வரும், அவ்வளவுதானா? அதே போல பூச்சிகள் வரும், பறவைகள் இருக்கும், அவ்வளவுதானா? அப்படி நமக்கு கேட்க தோணும். இந்த புத்தகத்திலே நான் படித்து நெகிழ்ந்து போய் குறித்து வைத்திருக்கிற ஒரு செய்தி, மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, இந்த 6 ஆண்டுகளில் நட்டு வைத்திருக்கிற பசுமை பரப்பால் 7000 டன் மெட்ரிக் டன் கரி காற்று செரிக்கப்பட்டு மரங்களால் சாப்பிடப்பட்டு அவை உயிர் காற்றாய் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய செய்தி. யாருடைய மரத்தில் இருந்தால் என்ன, யாருடைய நிலத்தில் மரம் வளர்ந்தால் என்ன, அது தருகிற உயிர்காற்று எல்லாருக்கும் பொதுவானது. அது இன்னாருக்குத்தான் தர வேண்டும் என்றில்லாமல் சுவாசிக்கிற உயிர்களுக்கெல்லாம் உயிர்காற்றை கொண்டு சேர்த்துகிற 7000 மெட்ரிக் டன் கரி காற்றுகளை கழித்து கட்டப்பட்டு அவை உயிர் காற்றாக மாற்றப்பட்டிருக்கிற செய்தி இந்த 6 ஆண்டு கால உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, அமைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று பார்க்காமல் இன்னும் ஒரு 5 ஆண்டு கழித்தால் இந்த மரங்களை, இப்போது நட்டிருக்கிற இந்த 10,56,000 மரங்களை ஒரு 5 ஆண்டுகள் தொடர்ந்து பாதுகாப்போமே ஆனால் இந்த மரம் 38,000 டன் மெட்ரிக் கரியமில வாயுவை செரித்து 38,000 டன் உயிர் காற்றை மனிதர்களுக்கு தருகிற ஆற்றலோடு வளரும் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான செய்தி. நாம் செய்திருக்கிற 6 ஆண்டு கால பல்வேறு மனிதர்களின் உழைப்பு, பல்வேறு மனிதர்களின் நன்கொடைகள், பல்வேறு மனிதர்களின் நல்லாசிகள், இவையெல்லாம் திருப்பூரின் பழைய இயற்கையை, திருப்பூர் ஒரு வாழத்தகுந்த நகரமாக ஊராக மாற்றுவதற்கு தொடக்க புள்ளியாக இருக்கிறது என்பதுதான் அந்த புத்தகத்தின் மிக கண்ணியான செய்தி, அந்த புத்தகத்தின் மிக நுட்பமான செய்தி என்று நான் பார்க்கிறேன். இன்றைக்கு உயிர்காற்று தான் தேவைப்படுகிறது. ஆக்சிஜன் என்று சொல்லுகிறோமே, அதுதான் இன்றைக்கு உலகமெங்கும் தேவைப்படுகிறது. அது இல்லாமல் தான் பல உயிர்கள் இன்றைக்கு பலியாகிறது. ஆக்சிஜன் தேவை என்கிற நேரத்தில் பசுமை பரப்பும் அதிகரிக்க வேண்டும் என்று சரியான நேரத்திலே இந்த ஆய்வறிக்கை புத்தகம் நமக்கு உள்ளபடியே கையில் கிடைத்திருக்கிறது. தொற்று நோய்கள், இந்த நோய் எதிர்ப்பு ஆற்றலை எங்கே இருந்து கிடைக்கிறது மனிதனுக்கு என்றால், எங்கெல்லாம் பசுமை பரப்பும் குளுமையும் நிலவுகிறதோ அங்கே மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிக்கிறது என்று ஆய்வு சொல்கிறது, நான் சொல்லவில்லை. அப்போ நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிற உயிர்காற்றை நமக்கு தருகிற 20 ஆண்டு கழித்து இப்போது 7000 மெட்ரிக் டன் என்றால் இன்னும் 5 ஆண்டுகள் அல்ல, 20 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னோடியாய் ஆக்சிஜன் சிலிண்டருக்கு அலையிறமே, அப்படி ஆக்சிஜன் சிலிண்டருக்கு அலையாமல் மரங்களே நமக்கு உயிர்காற்று தரும் என்கிற நம்பிக்கையோடு அந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கம் என்னை இன்னும் வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. பாளையாக மாறிக்கொண்டே வந்த திருப்பூரை, அதான் ரொம்ப முக்கியம். அந்த புத்தகத்தை படித்து முடிக்கிற போது எனக்கு கிடைத்திருக்கிற உற்சாகம், நம்பிக்கை என்னென்னா, பாளையாக என் கண்ணெதிரே மாறிக்கொண்டிருந்த திருப்பூரை கொஞ்சம் பசுமையாக்குகிற முயற்சிக்கு நாம் முன்கை எடுத்திருக்கிறோம். இதுவே முழுமை அல்ல, நாம் முன்கை எடுத்திருக்கிறோம். 6 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம். முன்கை எடுத்து கொஞ்சம் பசுமை பரப்பை பரப்பி இருப்பதின் விளைவுகள் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம நட்ட மரம் ஒரு 70 வகைன்னு உங்களுக்கு சொன்னேன். அந்த 70இல் கிட்டத்தட்ட ஒரு 90,000 மரங்கள் வேப்ப மரங்களாக இருக்கும், ஒரு 80,000 மரங்கள் நாவல் மரமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட வனத்துக்குள் திருப்பூர் மாவட்டம் முழுக்க போய் நட்டிருக்கிற மரங்களையெல்லாம் பார்வையிடுகிற போது நம் கண்ணுக்கு தெரிகிற அதிக மரங்களாக வேப்ப மரமும் நாவல் மரமும் தெரிஞ்சிச்சு. அதால் என்ன பயன் என்றால் பறவைகளுக்கான சாப்பாடாக இருக்கிறது வேப்ப மரம். இந்த குறிப்பாக தமிழகத்தின் வறட்சியை எதிர்கொண்டு வளர்கிற மரமாக இருக்கிற வேப்ப மரமும் பறவைகளுக்கு சோறூட்டுகிற நாவல் மரமும் அதிகமாக இருந்ததின் விளைவு நாம் நிறைய பறவைகளை ஈர்த்திருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்ன செய்தினா, அரசவால் ஈப்பிடிப்பான் என்று ஒரு பறவை இருக்கிறது. அந்த பறவையை நீங்கள் மேட்டுப்பாளையத்துக்கு மேலே போனால்தான் பார்க்க முடியும். சற்றேறக்குறைய கோத்தகிரி நெருங்க வேண்டும். அடர்வனத்திலே காணப்படுகிற மின்சிட்டு, அரசவால் குருவி, குக்குருவான் போன்ற பறவைகள் வனத்துக்குள் திருப்பூரில் நட்டு வைத்த அந்த நல்ல காடுகளில் எவ்வளவு தூரம் மலைகளிலிருந்து திருப்பூரை நோக்கி மலையில் வாழுகிற பறவைகள் மின்சிட்டு, மஞ்சள் சிட்டு, குக்குருவான், அரசவாள் ஈல் பிடிப்பான் என்ற சில பறவைகள் வனத்துக்குள் திருப்பூர் நட்டு வைத்திருக்கிற பசுமை பரப்புக்குள் பார்க்கிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன மகிழ்ச்சி என்றால், இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆண்டு வெப்பமயமான ஆண்டாக இருக்கும் என்று ஐநா முன்னே நம்மை எச்சரிக்கிறது. இந்த வெப்பமயத்தை குறைப்பதற்கு, கடல் மட்ட உயர்வை குறைப்பதற்கும், வெக்கை நோய்களும் வெக்கையால் பரவுகிற நோய்களையும் குறைத்து கொள்வதற்கு மனிதகுலம் இந்த பூமியில் தொடர்ந்து வாழ்வதற்கு பசுமை பரப்பு என்பது மிகவும் அவசியமான நேரம். இப்படி காலத்தின் தேவை உணர்ந்து, காலம் அறிந்து கூவுகிற சேவலை போல் நாம் காலம் உணர்ந்து நம் வேலையை தொடங்கி இருக்கிறோம். தொடங்கப்பட்ட இந்த வேலையின் மகிழ்ச்சி என்னன்னா, இது போதாது. இந்த அறிக்கை, சித்தார்த் ஃபவுண்டேஷன் அறிக்கை இவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த அளவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றி என்பது இன்னும் தொடருமானால், வெற்றியின் பயணம் இன்னும் வெற்றியை நோக்கி தொடருமானால், ஒரு பெரிய பசுமை பரப்பை உருவாக்கி மனிதர்கள் இந்த பூமியில் வாழ தகுதியை உருவாக்கும்னு அர்த்தம். என்னையா சொல்கிறீங்க, நெசமாவா சொல்கிறீங்கன்னா, அறிவியல் சொல்லுது, ஒரு மரம் இருந்தால் 2 மனிதர்கள் வாழ்வார்கள். ஒரு சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு மரத்தால் 2 மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு பேர் மக்கள் இருக்கிறோமோ மக்களுக்கு தகுந்தால் போல் 1,00,000 மக்கள் வாழ்கிற நகரங்களில் 50,000 மரங்கள் அவசியம் இருக்க வேண்டும் என்று அறிவியல் இன்றைக்கு கூறுகிறது. ஐநா சபையும் அதையே சொல்கிறது. இனி வருகிற வெப்ப ஆண்டுகளை குறைப்பதற்கு பூமியின் பசுமை பரப்பை அதிகரிக்கிற வேலையை குறிப்பாக தமிழகத்தின் முன்னத்தி ஏறாக வனத்துக்குள் திருப்பூர் எடுத்து போவதை அந்த ஆய்வு சொல்லி மகிழ்கிறது. அடுத்தடுத்த ஊர்களிலும் இதுபோல் செய்ய வேண்டும் என்று அவை வேண்டி நிற்கிறது. ஆக இந்த புத்தகம் வெறும் புத்தகம் அல்ல, செய்த வேலையினுடைய அந்த வேர்வை வாசமடிக்கிற, செய்த வேலையின் வெற்றி துளிகள் மின்னி சிலிர்க்கிற ஒரு செய்தியை அறிவியல் பூர்வமாக யாருக்காகவும் இல்லாமல், யாரிடத்திலும் காழ்ப்புணர்ச்சி காட்டாமல் அந்த புத்தகம் பேசியிருக்கிறது. அந்த புத்தகம் பேசியிருப்பதெல்லாம் அறிவியல் செய்திகள். இயற்கை குறித்த அறிவியல் செய்திகள் என்பது உண்மையை நோக்கிய பயணம். உண்மையை நோக்கிய பயணத்தில் ஒரு அழகான வேலையை உள்ளபடியே செய்திருக்கிறோம். மகிழ்ச்சியாக அந்த புத்தகத்தை மூடுகிற போது 7ஆம் ஆண்டின் தொடக்கம் என்பது வெற்றிகரமாக இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த வெற்றிக்கு உங்களுடைய கைகளும் இணைய வேண்டும். நன்றி, வணக்கம்.